ஒரு சுவையான Paneer Bhurji எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னீர் எப்படி வீட்டிலே செய்யணும்னு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பன்னீர் நீங்கள் வெளியே வாங்கி கூட பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தயிர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா திக்காக இருக்கணும் தயிர். நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும், அதற்கு வெயிட் பண்ணுங்கள். கடலை மாவு போட கொஞ்சம் திக்காக ஆகும், அதுக்காக தான் போடுறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வருது. இப்போ இதில் கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க, 1 ஸ்பூன். கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி கலருக்காக ஆட் பண்ணுறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தனியாக வச்சுருங்க. நல்லா ஆற வைங்க. நெக்ஸ்ட்டு கடாய் எடுத்துக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆகட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 1 ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மிக்ஸி எடுத்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Paneer Bhurji வச்சு நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், இல்லைனா தோசைக்கு நடுவில் பன்னீர் ஸ்டஃபிங் பண்ணி கூட சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மெலிசாக இருக்கணும் வெங்காயம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனில் ஆகணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்னா லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆயிரும். 10 நிமிஷம் ஆகும் வெங்காயம் வேகிறதுக்கு. இப்போ கடலை மாவு மிக்சர் ஆறிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. தயிர் மிக்சரில் கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் மிக்ஸ் பண்ணிக்க தனியாக. இப்போ ஆட் பண்ணியாச்சு. நல்லா கலரிட்டே இருங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சுண்டி வரணும், அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம தயிர் கடலை மாவு மிக்சர் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஆட் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையான அளவு. இப்போ நல்லா கலரிட்டே இருங்க. வெண்ணெய் தானே திரிஞ்சு வரணும். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். நல்லா கொதிக்குது.
இந்த டைமில் திருவண்ணா பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடில் நீங்கள் உருளைக்கிழங்கு வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். அதுவும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பன்னீர் சீக்கிரமாகவே வந்துவிடுங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும். ஃபைனலாக கார்னிஷ்காக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அவ்வளோவே தாங்க, சூப்பரான பன்னீர் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.